வணக்கம். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றிக் கழகம். இன்று தளபதி அவர்களின் ஒப்புதலுடன் பொதுச் செயலாளர் அவர்களின் வாழ்த்துக்களுடன் திருவள்ளூர் மாவ வடக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவும் மற்றும் வருகின்ற எட்டாம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டும் இன்று என்னுடைய பிறந்தநாள் மாவட்ட செயலாளராகிய எனக்கு பிறந்தநாளை முன்னிட்டும் தளபதியின் ஆசியுடன் இங்கே வருகை தந்து இரத்த தானம் அளித்து கொண்டிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னை ஆசிரியர்களுக்கு வந்த தோழிகளுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதற்கண் வணக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாள் தளபதியின் பொன்னான கரங்களால் எங்களுக்கு தொகுதி முழுவதும் மாவட்டம் முழுவதும் பதவிகள் வழங்கி அழகு பார்த்துள்ளார். எங்களை அவருடன் இணைத்து மேடையில் அமர வைத்து எங்களுக்கான பெருமையை சேர்த்துள்ளார். இந்த நேரத்தில் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தளபதியின் சமூக நீதி சமத்துவத்தை நாங்கள் என்றும் பேணி காப்போம் என்று இந்த நேரத்தில் உறுதியளிக்கிறோம். மேலும் அவர் எதிர்பார்த்த புதிய தமிழகத்தை உருவாக்க அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நன்னாளில் பாடுபடுவோம், ஒற்றுமை இருப்போம் என்று அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் மகளிர் அணி சார்பாகவும் மாவட்ட நிர்வாகிகள் சார்பாகவும் ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் மற்றும் என்னுடைய தோழர் தோழிகளுக்கு சார்பாகவும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு எத்தனை பேர் வந்து பிளட் டொனேட் பண்ணுறாங்க?
இன்று தளபதியின் ஆசைக்கிணங்கவும் பொதுச் செயலாளரினுடைய வழிநடத்தப்படும் சுமார் நூறு நபர்கள் இரத்த தானம் வழங்கியுள்ளார்கள். பொன்னேரி தொ தொகுதியிலும் நூறு நபர்கள் இரத்த தானம் வழங்கியுள்ளார்கள். இது எல்லாம் தளபதி என்ற ஒரு ஒற்றை வார்த்தைக்காக தன்னுடைய உயிர் கொடுத்தாவது காப்பாற்றுவோம் என்று எல்லோரும் பேச்சாக்கு பேச்சுக்கு சொல்வார்கள். ஆனால் தளபதியினுடைய ரசிகர்கள் மட்டும், தளபதியுடைய தோழர்கள் உண்மையிலேயே தன்னுடைய இன்னுயிர் கொடுக்குற மாதிரி ரத்த தானம் கொடுத்துட்ருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொருத்தருடைய செயலும் போற்றத்தக்கது, வணங்கத்தக்கது. அவர்களை மதித்து அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறேன். இந்த நேரத்தில் தளபதி சார்பாகவும் பொதுச் செயலாளர் சார்பாகவும் கும்மிடிப்பூண்டி ஒன்றியத்தின் சார் தொகுதியின் சார்பாகவும் அனைத்து நகர ஒன்றிய தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் மகளிர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.